ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று விருத்தாச்சலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.பழனிவேல், திருமதி.தமிழ்செல்வி அவர்களின் அன்பு மகன் குரு பிரணேஷ் அவர்களின் பதினைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். செல்வன் குரு பிரணேஷ் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்க. எங்களுக்கு இன்றைக்கி அவங்க பிறந்த நாளில் எங்களுக்கு இன்றைக்கி சாப்பாடு கொடுத்தாங்க. நாங்கள் நிம்ம நல்லா ச நிம்மதியாக சாப்பிட்டோம். அவங்க குடும்பம் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளுவ படித்து படிப்பு ஏறணும், படித்து மேலே வரணும், அவங்க நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் இருக்க இருக்க ஏழ்மையாக ஆகணும். ஆண்டவரே, பையனுக்கு படிப்பு ஏறணும், பொண்ணுக்கு படிப்பு ஏறணும், அவங்க குடும்பம் நல்லா வாழணும். ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே.
பிரணேஷ் அவர்களின் பதினஞ்சாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீடோடி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று அவர் எங்களுக்கு உணவு கொடுத்திருக்கிறார். மிகுந்த நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் நீடோடு வாழ்ந்து எல்லா நல்லா சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
பதினைந்தாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு.பழனிவேல் சார், திருமதி.தமிழ்செல்வி மேம் இவர்களின் மகன் குரு பிரணேஷ்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Guru Pranesh. Happy birthday to you.
Mayor Sapagcake, uh, Mayor Allen Ferreter, and Mayor former.